தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முத்து ரமேஷ் தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய தலைவர். அவருடைய வீடுகள் தாக்குதலுக்கு உட்பட்டிருக்கு. பல பேர் சேர்ந்து அவங்க குடும்பத்தை தாக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா கொலை முயற்சி அப்படின்னு கூட சொல்லலாம். எதற்காக இந்த கொலை முயற்சி? ஏன் இவருடைய வீட்டை நோக்கி இப்படி ஒரு கூலிப்படை போகணும்? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொளியில். கடந்த 15ஆம் தேதி பெரிய தாளை, திருச்செந்தூருக்கு அருகில் உள்ள பெரிய தாளையில அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கல் இறக்குனாங்க. அந்த போராட்டத்தை மிக ஆர்வமோடு நின்று அண்ணனுக்கு உறுதுணையாக இருந்து இதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்தது தம்பி முத்து ரமேஷ், தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய தலைவர். அவருடைய ஏற்பாட்டில் தான் இதெல்லாம் செய்யப்பட்டது அப்படிங்கிறத உணர்ந்த திமுக அரசு, தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் யாருன்னு தெரியல, ஆனா திமுக பின்னால இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரிய வருது. அதுல யாருடைய பார்வையில இது நடந்திருக்கு அப்படின்னா எர்ணாவூர் நாராயணன். எதனால அப்படின்னா இவரும் ஒரு அந்த நாடார் சமூகத்தை சார்ந்தவர். இன்னும் சொல்ல போனா அவரும் இந்த கல் இறக்குவதற்காக போராடி இருக்கிறார் அப்படிங்கிறதான் இதுல ஒரு மிகப்பெரிய விஷயமே. ஏன் அப்படின்னா எதற்காக அதே சமூகத்தை சேர்ந்த தம்பி முத்துரமேஷ் வீட்டிற்கு கூலிப்படை அனுப்பணும்? எதற்காக ஒரு குடியிருப்பு பகுதிக்குள்ள போய் மக்களை அச்சுறுத்தணும், அந்த குடும்பத்தை அச்சுறுத்தணும் அப்படின்னா, என்னதான் நம்ம சாதியா இருந்தாலும் அரசியல் தான் முக்கியம்னு எர்ணாவூர் நாராயணன் கருதுறார். ஏன் அப்படின்னா, இல்லை அப்படின்னா அவர் வந்து தான் பிறந்த குடிக்கு, அதுவும் இன்னும் சொல்ல போனா இன்னும் ஒருபடி மேல சொல்ல போனோம்னா பனை வாரியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் எர்ணாவூர் நாராயணன். அப்படின்னா இன்னும் சொல்ல போனா அண்ணன் சீமானுடைய இந்த செயல்பாடை சாதிய ரீதியாக எடுத்தாலும் பரவாயில்ல, இல்லைனால் பனை வாரியத்தினுடைய தலைவராக இருக்கிறதுனாலையும் பரவாயில்ல, ரெண்டுலையுமே அவர் இருக்கிறதுனால அண்ணனுக்கு அவர் வந்து பெருமை சேர்த்திருக்கணுமே தவிர அதற்கு உறுதுணையாக இருந்த முத்து ரமேஷ் வீட்டை போய் தாக்குதல் நடத்த போனதுங்கிறது வந்து எந்த சாதிய பின்புலமா இல்ல அரசியல் பின்புலமா அப்படின்னா சாதிய பின்புலமா இல்ல அரசியல் பின்புலமா போயிட்டாரு. திமுகவினுடைய அழுத்தம், இந்த அழுத்தத்தின் காரணமாக நான் சாதிக்காகவும் இல்லை நான் சாதிக்கவும் இல்லைங்கிற மாதிரி போயிட்டார். ஒண்ணு நீங்க சாதிக்காக இருந்திருக்கணும். ஏன்னா அந்த சாதியில நீங்க இருக்கிறதுனால, அந்த சமூகத்துல இருக்கிறதுனால தானே இந்த பதவி உங்களுக்கு அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணி இருக்கணும். ஆனா நீங்க உங்களுடைய சமூகத்தை கொண்டு போய் அடகு வச்சிருக்கீங்க, சாதியை அடகு வச்சிருக்கீங்க.
இன்னைக்கு அப்படிதான் நடக்குது. அவன் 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 சாதியை கொண்டே அடகு வைக்கிறது, அதுக்கு ஒரு மாநாடை போடுறது, தனக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறதா சொல்றது, அந்த கூட்டத்தை காமிச்சு சாதியை கொண்டே அடகு வச்சு 2 சீட்டை வாங்கிட்டு அதுல ஒரு சீட்ல வெற்றி பெற்று அந்த ஒரு சீட்ல வந்து அமைச்சர் ஆகிட்டு போயிடுறது, இல்லைன்னா பனை வாரிய தலைவர், இல்லைன்னா ஒரு வாரிய தலைவருக்கு தலைவர் ஆகிட்டு போயிடுறது. அது இல்லையா தன்னுடைய மதத்தை கொண்டு போய் அடகு வச்சிடுறது. அது ஒத்தே ஒத்த சீட்டு இந்த கிறிஸ்துவர்கள் வாங்கியிருக்காங்க பாருங்க, ஒரே ஒத்த சீட்டுக்கு கொண்டு போய் மதத்தை கொண்டு போய் அடகு வச்சிடுறது. இதையெல்லாம் தாண்டி பாருங்க, இதுல திராவிட மாடல், இந்த திராவிடங்க பண்றதை பாருங்க. இப்ப சண்டை யாருக்கு யாருக்கும்? சண்டை யாருக்கு யாருக்கும்? திமுகவுக்கும் முத்துரமேசுக்குமா? இல்ல திமுகவுக்கும் எர்ணாவூர் நாராயணனுக்குமா? இல்ல முத்துரமேசுக்கும் எர்ணாவூர் நாராயணனுக்கும் பிரச்சனை. ரெண்டு பேரும் யாரு? ஒரே சமூகம், இதே நாடார் சமூகம். இந்த பனையேறிகள் அப்படின்னு சொல்லி ஒதுக்குறாங்க பாருங்க, ஒரு குலத்தொழில் செய்யறோம்னு சொல்லிட்டு ஒதுக்குறாங்க பாருங்க. இந்த தொழிலை பெருவாரியாக செய்யக்கூடிய ஒரு சமூகமாக இருக்காங்க பாருங்க. இந்த சமூகத்துக்குள்ள சண்டை இழுத்து வராம பாருங்க. இதுதாங்க ஆண்டாண்டு காலமா நடக்குது. திராவிட அரசியல் என்பது இங்க மதமாகவும் சாதியாகவும் உன்னை பிளந்து வச்சுக்கிட்டு அதுல அடிக்கிறது தான். ஆனா இவர் இந்த ரெண்டு பேருமே இந்த இனத்தின் சார்ந்தவன். நீ மதமா நில்லு, சாதியா நில்லு, ஆனால் இந்த நிலம் சார்ந்தவன், இந்த மண் சார்ந்தவன். ஆனால் இந்த நிலம் சாராதவன், இந்த மொழி சாராதவன், இந்த மண் சாராதவன் வேற ஒருத்தன் உனக்குள்ள பகையை உண்டாக்கி ஆண்டுட்டு போறான். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. எர்ணாவூர் நாராயணனுக்கும் முத்துரமேசுக்கும் பிரச்சனைனா அப்ப பாத்துக்க, இந்த பிரச்சனைக்கு பின்னணியில யார் இருக்கா? அரசியல். எந்த அரசியல்? இந்த திராவிட கும்பல் அரசியல். இப்ப இதுல சாதிய முதல்ல தான் இதுல முன்னிறுத்துறான். இங்க கல்லுடைய பலன் என்ன? அதை வந்து தடையை எடுக்க முடியுமா இல்லையா? ஏன் கேரளால இருக்கு, ஏன் கர்நாடகால இருக்கு, ஏன் ஆந்திரால எல்லாம் கல் இறக்குமதி பண்றான், அங்கெல்லாம் கல் வந்து விற்பனைக்கு இருக்கு, இங்க மட்டும் இங்க இல்லை, அதை பேச மாட்டான். சாதிக்குள்ள இப்ப சண்டை இழுத்து விட்டுருக்கான் பாருங்க. இது போக ஒரு சமூகத்திற்கும் இன்னொரு சமூகத்திற்கும் சண்டை இழுத்து விடுறது யாரு? ஐயா கிருஷ்ணசாமி. ஐயா கிருஷ்ணசாமி இப்ப நாடார். இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை. அப்ப சாதிகளை மோத வர்றது, இனப்பகையை இன முரணை உண்டாக்குறது. அதுவும் என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, அந்த முத்துரமேஷ் வீட்டுல வந்து எர்ணாவூர் நாராயணன் யாருன்னு தெரியும்ல, எத்தனை கொலை பண்ணியிருக்காருன்னு தெரியும்ல, வட சென்னை அவர் பேரை கேட்டா அதிரும் தெரியும்ல, உன்னை ஏதாவது பண்ணா என்ன நடக்கும் தெரியும்ல, இத்தனை பேச்சு. ஆனா முத்துரமேஷ் என்ன சொல்றாருன்னா, அவர் சொல்றதுல ரெண்டு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அன்றைக்கு நான் வீட்டுல இல்லை, நானும் வீட்டுல இருந்திருந்தேன்னா அன்னைக்கு அங்க என்ன நடந்திருக்கும்? ஒண்ணு தாக்குதலுக்கு உட்பட்டிருக்கலாம், இல்லைன்னா இவரும் கோபத்துல என்னைத்த உன்னை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சு பெரிய வன்முறையே நடந்திருக்கும் ஒரு குடியிருப்பு பகுதிக்குள்ள. அதே முத்து ரமேஷ் இன்னொரு விடயத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, எங்க அந்த, அதாவது ஒரு சின்ன ஒரு காலனி மாதிரி வீடா இருக்குது அது. அப்ப அவர் சொல்றாரு, இங்க மட்டும் என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருந்த ஐயர் மட்டும் அன்னைக்கு இருந்திருந்தாருன்னா இங்க நடக்கிறதே வேற. கடைசியில பாருங்க, ஒரு நாடார் சமூகத்திற்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கும் இன்னொரு நாடார் சமூகத்தில், அதே நாடார் சமூகத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு இந்த அரசியல் அதிகாரத்தில் இருக்கிற ஒருத்தருக்கும் சண்டை வருது. ஆனால் நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் சொல்றாரு, ஐயர் மட்டும், பிராமணர் எங்க ஐயர் மட்டும் பக்கத்து வீட்டுக்காரர் இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு நடந்திருக்கிறதே வேற, அடிச்சு எல்லா பேரையும் பத்திருப்பாருன்னு சொன்னா இங்க சாதி எங்க நிக்குதுன்னு பார்க்கணும். எர்ணாவூர் நாராயணனை ஆதரிக்கக்கூடிய நாடார் சமூகத்தினுடைய மக்கள் இந்த பதிவை நீங்க உள்வாங்கணும். சாதிக்குள்ள முரண்பகை வளர்ப்பதற்கு தான் நீங்கள் பேரவைகளை நடத்துறீங்களா? நீங்கள் சங்கங்கள் வைத்திருக்கீங்களா? நீங்களா ஒன்று கூடி உறவின் முறை பாத்தியப்பட்ட சங்கங்களை நடத்தி கொண்டிருக்கிறீங்களா? அப்ப உங்க சாதிகளுக்குள்ள சண்டை வந்து இன்னொருத்தர் தான் உங்களை காப்பாத்தணுங்கிற நிலையில நீங்க இருக்கிறீங்களா? அப்ப நீங்க சாதிக்காக சமூகத்திற்காக இருக்கீங்களா? அரசியலுடைய பின்புலத்திற்காக சாதியை உடைக்கிறதுக்கு இருக்கீங்களா? போராடினவர் தானே எர்ணாவூர் நாராயணன். இதே கல் இறக்கணும்னு சொல்லி போராடினவர் தானே. திமுகவுடைய பாணி என்ன தெரியுமாங்க? அவங்களே கொண்டு வந்திருப்பாங்க. ஈத்தேன் மீத்தேனா அவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா ஆட்சியில இருக்கிறப்ப கொண்டு வந்திருப்பான், இல்லாதப்ப அதுக்கு எதிராக போராடுவான். அது மாதிரிதான் எர்ணாவூர் நாராயணனும். அது போலதான் கூடங்குளம். இந்த கூடங்குளத்துக்கு நிலம் வாங்கி கொடுத்த தரகர் யார் தெரியுமா? புரோக்கரு முரசொலி மாறன். அதுல எல்லாம் சம்பாரிச்ச காசுல தான் இன்னைக்கு சண்டை போட்டு திர்றாங்க ரெண்டு பேரும், கலாநிதி மாறனும் தயாநிதி மாறனும். அந்த கூடங்குளம் இடத்த வாங்கி கொடுக்கறதுக்கு நில தரகர், இட புரோக்கர்னோம்ல, அந்த புரோக்கர் தான் முரசொலி மாறன். அன்னைக்கு கூடங்குளத்தை ஏற்படுத்தினது அவங்க தான். அப்புறம் கூடங்குளத்தை எதிர்க்கிறதுக்கும் போராடுறது இவங்களுக்கு எப்பயுமே ஆட்சியில் இருக்கும்போது இவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க, ஆட்சியில் இல்லாதப்ப இவங்களே எதிர்ப்பாங்க. அப்படிதான் எர்ணாவூர் நாராயணனும் கல் இறக்குமதிக்கு அவர் தான் போராடி இருக்கிறாரு. இப்ப அவரே கூலிப்படையை வச்சு ஏவுறாரு. இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் பின்புலத்தோட ஒரு சாதிய கட்டமைப்போட நடக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடத்துல காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? ஒரு குடியிருப்பு பகுதிக்குள்ள வந்து இத்தனை பேர் சேர்ந்து கலவரம் பண்ணிட்டு போயிருக்கானே, இன்னைக்கு வரைக்கும் சிஎஸ்ஆரை தாண்டி எஃப்ஐஆர் கூட போடலை. எதனால இது வரைக்கும் போடல? இப்ப இதே போல உதயநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு முன்னால இதே மாதிரி நாங்க போய் ஒரு போராட்டத்தை நடத்திட்டா விட்டுருவாங்களா? அப்ப உளவுத்துறை என்ன செய்யுது? காவல்துறை என்ன செய்யுது? சரி, ரெண்டுக்கும் தெரியாம நடந்துருச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு? நடந்திருக்கிறது குடியிருப்பு பகுதி. ஒருவேளை அந்த வீட்டுல அன்னைக்கு ஆள்கள்லாம் இருந்திருந்தா, முத்துராமே சொல்ற மாதிரி அந்த பிராமணரும் அங்க இருந்திருந்தா, அங்க ஒரு கலவரமாகி ஏதாவது கொலை நடந்திருந்தா அதை என்ன செய்யறது? அப்படியே நம்ம மாத்தி பார்க்கணும்ல. இதே மாதிரி ஸ்டாலின் விட்டையோ உதயநிதி ஸ்டாலின் விட்டையோ இது போல ஆயுதங்களோட போய் நின்னுட்டு ஒருத்தர் போயிட முடியுமா? அப்ப அதிகாரத்தின் பலத்துல உச்சத்துல இருக்கிற உங்களுக்கு ஒரு நீதி, சாதாரண ஒரு குடிமகனுக்கு ஒரு நீதியா? இப்ப அதை தெரிஞ்ச உடனே அண்ணன் வந்து நேரா முத்துரமேஷ் வீட்டுக்கு போயிட்டாங்க. யாரா தம்பி வந்தது?
என் தம்பியை தொட்டா நான் வருவேன், வாடா வந்து தொட்டு பாடுறான்னு போய் நிக்கிறாரு. இது வந்து ஒரு அறம் சார்ந்த வெளிப்பாடு. நான் என் தம்பி வந்து சாதாரண ஆள் கிடையாது, அவன் தனி ஒரு மனிதன் கிடையாது, அவன் என் தம்பி அப்படின்னு போய் நிக்கிறாரு. அவனை நீ தொட்டா நான் நிப்பேன்டான்னு போய் நிக்கிறாரு. அதே அண்ணன் சீமான் இந்த அறம் சார்ந்த வெளிப்பாடா இல்லாம அவர் போன அதே ஒரு குழுவோட போய் எர்ணாவூர் நாராயண வீட்டுல நின்று இருந்தா நிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு அரசியல் தலைவர் தன் தம்பிக்கான இந்த ஒரு ஆபத்தை, அந்த ஆபத்துக்கு பின்னால் ஏதாவது நடந்தால் நான் இருப்பேன்டான்னு காட்டுறதற்கான அறம் சார்ந்த வெளிப்பாடா காட்டுனதுனால சரியா போயிருச்சு. ஏன்னா எர்ணாவூர் நாராயண வீடு என்ன சத்தியமங்கலம் காட்டுக்குள்ள இருக்கா? இல்ல ஏதாவது ஒரு தீவுக்குள்ள இருக்குதா? இல்ல அவர் வீடு தெரியாதா? முகவரி தெரியாதா? இதே அண்ணன் சீமான் தன்னுடைய படையோட போய் எர்ணாவூர் நாராயணன் வீட்டுக்கு போயிருந்தா அப்படின்னு ஒரு சிந்தனை காவல்துறைக்கு வரணும்ல. அப்ப இங்க என்ன, வெட்டிட்டு சாகுங்கடா, வெட்டிட்டு சாகுங்க, சாதியா வெட்டிட்டு சாகுங்க. ஒண்ணு உள் சாதியினுடைய உள்முரணை உருவாக்குற, இல்லை என்றால் ஒரு சமூகத்திற்கும் இன்னொரு சமூகத்திற்கும் இடையான மோதலை உருவாக்குற. இதுதான் திராவிட மாடல். இதை தவிர வேற ஒண்ணும் இல்லை. இப்ப இவன் என்ன பண்ணுவான், முதல்ல அவன் எடுக்கிற ஆயுதம் என்ன தெரியுமா? இழிவா பேசுவான், அவரை பேசுவான், அவர் மனைவியை பேசுவான், அவர் பிள்ளைகளை பேசுவான், இதையெல்லாம் பேசுவான். அதையும் தாண்டி தான் கொண்ட கொள்கையில ஒருத்தன் நிக்கிறான் அப்படின்னா என்ன செய்வான்னா உயிர் பயத்தை காட்டுவான். அந்த உயிர் பயத்தை காட்டுறதுதான் அவங்களுடைய கடைசி ஆயுதம். அதை தாண்டி நின்னுட்டோம்னு வையே, சப்புன்னு போய் உட்காந்துருவான். இன்னைக்கு உட்காந்துட்டான் பாருங்க எர்ணாவூர் நாராயணன், இது மாதிரி போய் உட்காந்துருவாங்க. எது எப்படியோ போராட்டம் போராளி அப்படின்ட்டாலே தடைனா அதை உடைதான். நன்றி, வணக்கம்.